வணக்கம், நான் யுனானி மருத்துவர் ஹக்கீம் பிலால். இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச போகிற விஷயம் தாம்பத். இதை கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா, கேப்சூல் போதும். இது மார்க்கெட்டிங் கிடையாது, இது உங்களோட லைஃப்க்கு உண்டான ஒரு மேஜிக். அந்த மேஜிக் தான் லிவ் முஸ்டாங். தாம்பத்தியத்துக்கு தேவையான பல இயற்கை மூலிகைகள் கலந்துருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வகந்தா, காஞ்ச்பி, சதாவரி, வெள்ளை மியூஸ்லி, விதாரிகந்த், ஷிலாஜித், முலாண்டோ. அஸ்வகந்தா இதில் முக்கியமானது என்னன்னா முலாண்டோ, அதாவது ஆப்பிரிக்கன் இஞ்சி. ஆப்பிரிக்கர்கள் சாப்பிட்ற எல்லா விஷயத்துலையும் அதை அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்க ரொம்ப திடகாத்திரமாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த முலாண்டோ நம்ம லிவ் முஸ்டாங்கில் இருக்கிறதுனால நம்ம லிவ் முஸ்டாங் கேப்சூலை பற்றி உங்களுக்கு எந்த பயமும், it's hundred percent natural. ரொம்பவும் பாசமும் இருக்குது. உங்கள் நண்பர்களுக்கும்.
அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமாக இருக்கணும்னா மனசு ஒத்து வரந்தாலும் உடம்பு ஒத்து வரல, ரொம்ப அதிகம். ரெண்டு மனசும் ஒத்து போனால் தானே சந்தோஷமாக இருக்க முடியும். இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்க காரணம் இந்த லீவ் மஸ்டான் தான். காலையில் சீக்கிரம் எழுந்திருச்சு பிள்ளைங்களை குளிப்பாட்டி ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு வீட்டுக்காருக்கு லஞ்சு கட்டி அவரை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு நாம் வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்க போகிறதுக்கு நைட்டு பத்து பதினோரு மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமாக இருக்கணும்னா மனசு ஒத்து வரந்தாலும் உடம்பு ஒத்து வரல. இதில் எங்கே ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது? போனால் தானே சந்தோஷமாக இருக்க முடியும். யார்கிட்ட போய் இந்த பிரச்சனை சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அவர்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவர் என் பிரச்சனையை புரிஞ்சிக்கிற மாதிரியே இல்லை. சரி, அப்போ தான் சோஷியல் மீடியாவில் லீவ் மஸ்டான் விளம்பரத்தை பற்றி பார்த்தேன். இதை அவருக்கு கொடுத்தேன், இதை நானும் எடுத்துக்கிட்டேன். அவருடைய பிரச்சனையும் சரியாயிடுச்சு, என்னுடைய பிரச்சனையும் சரியாயிடுச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்க காரணம் இந்த லீவ் மஸ்டான் தான்.
நானே இவரை ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன். ஆனா அவர் எப்ப பார்த்தாலும் அடிக்கடி என்கிட்ட கோச்சுக்கிட்டே இருப்பாரு. எனக்கே ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தோணுச்சு. என்ன முதல்லலாம் எங்க உறவு நல்லா இருந்தது. என்ன ரொம்ப சந்தோஷமா பாத்துப்பாரு.
எனக்குள்ளே நான் பல கேள்விகளை கேட்டுக்கிட்டேன். ஆனா எதுக்குமே எனக்கு எந்த பதிலுமே கிடைக்கல.
ஹா? நாங்க இத பத்தி டாக்டர் கிட்ட பேசி பார்த்தோம். எங்களுக்கு ப்ராப்ளம் என்னன்னு தெரிய வந்துச்சு. சொல்யூஷனும் கிடைச்சுச்சு.
ட்ரீட்மெண்ட்டும் இருக்குன்னு சொன்னாரு. நான் ஆன்லைன்ல ஆயுர்வேதிக் பத்தி நிறைய தேடினேன். ரிவ்யூஸும் நல்லா பாசிட்டிவா இருந்துச்சு. நிறைய பேர் அலோபதி ட்ரை பண்ணுன்னு சொன்னாங்க. நானும் அலோபதி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனா ரிசல்ட்ஸ்ன்னு பார்க்குறப்போ கொஞ்ச நாள் நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் ஏதோ வேலை செய்யாத மாதிரி தான் தெரியுது. என் சர்க்கிள்ல இருந்தவங்க, அதுலயும் என் ஏஜ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு முறை லிவ் மஸ்டாங்க ட்ரை பண்ணி பாருன்னு எனக்கு சொன்னாங்க. அதோட ரிவ்யூஸும் ரொம்பவே நல்லாவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயுர்வேதிக்கும் கூட. ஆனால் அதை ஆன்லைன்ல ரொம்ப ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அவங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட நான் கேள்வி கேட்டப்போ என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எப்படி யூஸ் பண்ணணும்னு எல்லாத்தையுமே எனக்கு தெளிவாக விளக்கி சொன்னாங்க. இதை எடுத்துக்கிறதால நமக்கு வேற ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமோன்னு ரொம்ப பயந்தேன். ஆனால் thank God நான் டூ மந்த்ஸ் யூஸ் பண்ண பிறகும் அதே ஸ்ட்ரென்த்தும் ஸ்டாமினாவும் இப்போ வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆ ரிசல்ட்ஸை பத்தி நீங்க கேட்கலாம். ரிசல்ட்ஸ் அருமையா இருக்கு.
லிவ் முஸ்டாங்கோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கு.